முப்பத்தி ஆறு குருமார்களிடம் கற்ற வித்தை, இருபத்தி எட்டு வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் விஎல்பி ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து நூறு பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் ஒன்றாம் பாவக வகுப்பு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice
Renocon Rapid Wall Panels.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Rishabam இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி அமைய போகுது சார்?
கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே ரிஷபராசி ரொம்ப பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சனியுடைய பார்வை மூணாவது பார்வையா முதல் பார்வையா சனி பகவான் ரிஷபராசியை தான் பார்க்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
இந்த சனி பெயர்ச்சியால் அதிக நன்மை பெறக்கூடிய முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். ஏழாம் தேதி விடியக்கூடிய அந்த சூரிய உதயம் மிதுன ராசிக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம், நல்ல எதிர்காலமும் மிதுன ராசிக்கு அமையும். இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு அவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குதுமா. தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியால் அவங்களுக்கு மிதுன ராசிக்கு கை கூடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு தாம்பரம் வாராகி உபாசகர் ஈசநேச சுவாமிகள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்காரு. நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
நமச்சிவாயம்மா.
தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் சனி பெயர்ச்சியை பத்தி. இரண்டாவது ராசியான ரிஷபம், இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி எப்படி அமைய போகுது சார்?
கண்டிப்பாக அம்மா, ரிஷபராசி ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே ரிஷபராசி ரொம்ப பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. எதிர் இவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லாமே ஒரு பாசிட்டிவாக பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்படித்தான் இருக்கும், நம்ம ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ட்ரீமாக எடுத்து வச்சுருப்பாங்க. சரி, நமக்கு எல்லாமே நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற ஒரு பிளானில் இருப்பாங்க. ஆனால் நடந்த விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சற்றும் எதிர்பார்க்காத வகையில் இவங்களுக்கு எல்லாமே மாறுபட்டு தான் நடந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ரிஷபராசி, ஒரு நல்ல வாழ்ந்த குடும்பம், ஒரு பெரிய அவங்க வந்து அந்த வீட்டில் எல்லாருமே அரசுல ஒரு ஒரு ஹையர் ஆஃபீஸராக இருக்காங்க, ஒரு ஐஏஎஸாக இருக்காங்க, ஒரு செக்ரட்டரியாக இருக்காங்க, செக்ரட்டரியில் ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாருமே ஒரு நல்ல கேட்டகரியில் இருக்காங்க. அவங்க வீட்டில் தேவையில்லாத ஒரு திடீர்னு ஒரு துர்மரணம், எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
டோட்டல் ஃபேமிலியும் அப்படியே வந்து ஒரு அப்செட். ஸோ அந்த மாதிரி ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே ஒன்று ஃபண்டு ஃப்ளோ, அதாவது பணப்புழக்கம் நல்லபடியாக இருந்ததுனாக்கா வீட்டில் நிம்மதி இருந்திருக்காது. இல்லை வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட் நல்லா இருந்தது, வீடு குடும்பம் சிறப்பாக இருந்ததுனாக்கா வெளியில் வருமானம் சம்மந்தப்பட்டதில் பிரச்சனை இருந்திருக்கும். மெயினாக நிறைய கடன் சுமைகள், கடன் வளர்ந்து போயிருக்கும்.
ம்.
ஒரு பத்து லட்ச ரூபாவில் ஆரம்பித்த கடன் வந்து நீங்கள் பத்து கோடியில் வந்து நிற்கும். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியல, இப்படிலாம் இருக்காங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் பரிகார ராசியில் வருகிறார்கள். நான் சொன்னேன் மேஷ ராசி கண்டிப்பாக பரிகார ராசி.
பரிகாரம் பண்ணணும்.
அதே போல் ரிஷபராசியும் பரிகார ராசியாக தான் இருக்குது. உடனே ரிஷபராசி அன்பர்கள்லாம் கேட்பாங்க, நான் ஏன் பரிகாரம் பண்ணணும், எங்களுக்கு என்ன ஏழரை சனி இல்லையே, எங்களுக்கு எந்த சனியும் இல்லையே, நாங்கள் ஏன் ஏழரை சனி, நாங்கள் ஏன் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போது நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் இதுதான், எந்த சனியும் உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு ஏன் கஷ்டம் வருது இல்லையா? ஸோ நீங்கள் யாராக வச்சு உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், மாணவ மாணவிகளாக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருங்க. சனியுடைய பார்வை இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏன் கஷ்டம் வருது? எதனால் ரிஷபராசி கவனமாக இருக்கணும்னா, சனி தன்னுடைய மூணாவது பார்வையாக யாரை பார்க்க போகிறாங்கன்னா ரிஷபராசியை பார்க்கிறார்.
ம்.
சனி இருக்கும் இடம் சிறப்பாகும், பார்க்கும் இடம் பாழாகும். அப்போ சனியுடைய பார்வை தான், சனிக்கு மூணு ஏழு பத்துங்கிறது தான் பார்வை. அப்போ மூணாவது பார்வையாக யாரை பார்க்குறாரு? ரிஷபத்தை பார்க்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி என்பவர்கள் இந்த அக்டோபருக்கு பிறகு ராகுவும் சேர்ந்து பார்க்க போகிறார். சனியும் ராகுவும் சேர்ந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மே மாதம் வரையிலும் இந்த ரிஷபராசிக்கு ஒரு கேர்ஃபுல் பீரியடாக தான் அமையப்போகுது. அப்போ நிச்சயமாக ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களும் நீங்கள் அப்படியே ஸ்மூத்தாக கொண்டு போயிட்டீங்க, ஏதோ எந்த முயற்சியும் எடுக்கலை, ஆஸ் it is எனக்கு என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு போகிறவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் நான் ஏதாவது ஒரு புது முயற்சி எடுக்க போகிறேன், நான் ஒரு புதுசாக பண்ண போகிறேன், ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஐடி பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு சின்ன ஷாப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு பில்டர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு டாக்டராக இருக்கலாம். சரி, நீங்கள் ஏதோ நான் தனியாக ஒரு ஆஃபீஸ் போட போகிறேன், இல்லை நான் ரெண்டு வண்டி வாங்கி விட போகிறேன், நான் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அந்த மாதிரி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக உங்கள் பர்த்து சார்ட்டை கொடுத்து ஒரு முறை நீங்கள் உங்கள் பர்த்து சார்ட்டை அனலைஸ் பண்ணி நாம் இது ஸ்டார்ட் பண்ணுற டைமா, இப்போ ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு நம்ம க்ரோத் இருக்குமா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் ரிஷபராசிக்கு மட்டும். ஏன்னா சனியுடைய பார்வை மூணாவது பார்வையாக, முதல் பார்வையாக சனி பகவான் ரிஷபராசியை தான் பார்க்கிறாரு.
ம்.
ரெண்டாவது குருவும் கீழே இறங்கி வந்து குருவும் மூணாம் இடத்துல மறைஞ்சிட போகிறார், ராகுவும் பார்க்க போகிறார். அப்போ ரிஷபராசி என்பர்கள் மெயினாக குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் தலைவர்கள், ஏன்னா யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படி வச்சுப்போமே, யாருக்கெல்லாம் எந்த செக்டருக்கெல்லாம் நல்லா இருக்கும், எந்த மாதிரியான செக்டருக்கெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் அரசியல் தலைவர்களுக்கு சிறப்பாக இருக்குமா.
ம்.
ஏன்னா சனி பகவானும் செவ்வாய், ராகு, சூரியன் இதெல்லாம் அந்த அரசியலுக்கு அரசாங்க பதவி மற்றும் அவங்களுக்கான அதிகாரம் இதெல்லாம் வாரி வழங்க வருமானம் இதெல்லாம் மெயினாக அதிகாரம்.
ம்.
அதிகாரம் கையில் இருந்தால் மற்றது எல்லாமே தானே, எல்லாத்தையும் விட மிகப்பெரிய வலிமையானது எதுன்னு கேட்டால் அதிகாரம் தான்.
அதிகாரம்.
அப்போ அந்த வலிமையை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி. அப்போ ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், அரசியலில் லாபங்கள் இருக்கும். இவங்க ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, ஜெயிக்கிற இடத்துல இவங்க இருப்பாங்க, அல்லது வருமானம் வரக்கூடிய இடத்துல இவங்க இருப்பாங்க. அப்போ அரசியல் தலைவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, மெயினாக இப்போ கார்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க, லெதர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறாங்க, அதே போல் கனிம வளங்கள் செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா விவசாய பெருமக்கள், இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மெயினாக இந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும். அதே ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க ஃப்ளவர்ஸாக இருக்கலாம், ஃப்ரூட்ஸாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம், வெஜிடபிள்ஸாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயம் சிறப்பாக இருக்கும். அதே போல தான் கனிம வளங்கள் அவங்களுக்கும் ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கும். அப்போ யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்னாக்கா அந்த ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, ஆயில் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் திருமண மண்டபங்கள் வச்சிருக்க நடத்தக்கூடியவங்க, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல் பீரியடாக இருக்குமா.
ம். ரிஷபராசி நேயர்களுக்கான பரிகாரம்னா என்ன சொல்லலாம் சார்?
ரிஷபராசிக்கான பரிகாரம் அப்படின்னாக்கா கற்கடேஸ்வரர், திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் கோவில். நீங்கள் வந்து கிருத்திகை நட்சத்திரம், நீங்கள் உங்களுடைய பர்த் ஸ்டார், நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் ஒரு முறை அந்த கற்கடேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு அபிஷேகம் செய்து வில்வையா வில்வ இலையால் ஒரு அர்ச்சனை செய்து சாமியை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வர்றது சிறந்த பரிகாரமாக இருக்குமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப சூப்பராக இருக்க போதுமா. நாம் இப்போ ரெண்டு ராசி பார்த்துட்டு வந்திருக்கோம் இல்லையா, மேஷம் ரிஷபம் ரெண்டும் பார்த்துட்டு வந்தோம்.
ம். ரிஷபம்.
ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் கேர்ஃபுல் டஃப் அப்படி தான் நம்ம சொல்லியிருக்கோம், சிக்ஸ்டி பர்சன்ட் அப்படி தான் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
பட்டு இந்த சனி பெயர்ச்சியில் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ராசி, நன்மை பெறக்கூடிய ராசி அப்படின்னாக்கா நம்ம மிதுனத்தை சொல்லலாம். ஏன்னா இவங்க ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே படாத பாடுபட்டுட்டாங்க. அஷ்டம சனி, கண்டக சனி, அதோடு மட்டும் இல்லாத பாக்கிய சனி, இது எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டாங்க.
அப்போது இப்போ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போ இப்போது பத்தாம் இடத்துக்கு குரு வந்தார்னு வச்சுக்கோங்க, அது பதவியை குலைக்கும்னு சொல்லிடுவாங்க. அவன் என்ன ஒரு ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ கண்டிப்பாக அந்த ஜாபை வந்து ஸ்பாயில் பண்ணுவார்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அதே சனி வந்தார்னா அந்த ஜாதகரை, இது ஆணோ பெண்ணோ, அவங்க உள்நாட்டில் இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டில் இருந்தாலும் சரிதான், ஒரு நிலையான இடத்துல கொண்டு போய் உட்கார வைப்பார்.
ம்.
இது சனி பகவானுக்கு உரிய ஒரு நல்ல பழக்கம். அதுதான் சொல்லிட்டேனே, இந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நன்மையை தீமையை செய்வார். உங்கள்கிட்ட ஃபுல்லாக தீமையான கர்மாக்களை வச்சுட்டு எனக்கு அவர் ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஸோ கொடுக்குற தகுதி சனி பகவானுக்கு இருந்து வாங்கிக்கிற தகுதி நமக்கு இருக்கணும். கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருப்பார், வாங்கிக்கிற தகுதி கெப்பாசிட்டியும் நமக்கு இருக்கணும். அது இல்லாமல் நாம் வந்து தெய்வத்தை திட்டி எனக்கு ஒன்றுமே செய்யலை, நான் டெய்லி காலைல எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போனால் நடக்காது அது. ஆகையினால மிதுன ராசி ரொம்ப டாப்பரில் இருக்கிறாங்க. I think ஒரு நைன்டி பர்சன்ட்டு ஃபேவரபுளாக இருக்க போது ரொம்ப நாளுக்கு பிறகு, ஒரு எட்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு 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 ஜம்முன்னு ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மை ஒரு ராசிக்கு இருக்குன்னா அது நான் மிதுன ராசியை தான் சொல்லுவேன். இந்த சனி பெயர்ச்சியால் அதிக நன்மை பெறக்கூடிய முதலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். அவங்க ஃபஸ்ட்டு இடத்துல அவங்க வந்து நிற்கிறாங்க, ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து அவங்க நிற்கிறாங்க. நல்லா இருக்குமா மிதுன ராசிக்கு?
சில பேருக்கு மிதுனத்துல இருக்கவங்களுக்கு கடன் சுமை அதிகமா இருக்கும். அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலியமா கடன் சுமைகள் குறையறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. இந்த மிதுன ராசினாலே அவங்க நிறைய இழந்ததை வெளியில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து கொஞ்சம் கௌரவம் பார்ப்பாங்க கௌரவம் பார்ப்பாங்க அதிகம் பேசாதவங்களாக இருப்பாங்க. பேச வேண்டிய இடத்துல இருந்து பேசாமல் போனதுனால நிறைய அவங்க வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
மிதுன ராசியில் நமக்கு தெரிஞ்சு அடுத்து நடக்க வரப்போகக்கூடிய எலெக்ஷனில் நிறைய மினிஸ்டர்ஸ் வருவாங்க, கவலையே பட வேணாம்.
ம்.
மிதுன ராசியில் நிறைய அரசு அதிகாரிகள் வரப்போகிறாங்க, மினிஸ்டர்ஸ் வரப்போகிறாங்க, எம்எல்ஏக்கள் வரப்போகிறாங்க. அதெல்லாம் சேர்ந்து ஒரு சிஎம்ஐ கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அதான் சொல்லிட்டேனே, இவங்க வந்து அதிகம் வெளியில் பேச மாட்டாங்க, தன்னை படி தன்னை பற்றி அதிகமாக விளம்பரப்படுத்திக்க மாட்டாங்க. ஆனால் சைலண்ட்டாக இருப்பாங்க, கௌரவத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது தான் இழந்ததை கூட வெளியில் சொல்கிறத, நான் இதை மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வந்து வருமானம் போயிடுச்சு, இல்லைனா நான் வந்து இத்தனை கோடி ரூபாய் லாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை கூட வெளியில் சொல்கிறதுக்கு அசிங்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் விட்டதெல்லாம் பிடிச்சிருவாங்க.
அவங்க எவ்வளோ தூரம் மிஸ் பண்ணாங்களோ, எதையெல்லாம் இழந்தார்களோ, இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி அமைகிறது.
மிதுனராசி அன்பர்களுக்கு வந்து திருமண தடை ரொம்ப நாளா இருக்கு, திருமணமே ஆகல அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மெயினாக ஃபஸ்ட்டு மேரேஜ் நடந்து அது ஏதேனும் கொஞ்சம் பிரேக்கப் ஏற்பட்டு சில பல காரணங்களால் ஃபஸ்ட்டு மேரேஜாக இருக்கலாம், செகண்ட் மேரேஜாக இருக்கலாம், இல்லை அதுக்கும் இரண்டாவதுக்கும் மேற்பட்ட திருமணங்களாக இருக்கலாம். தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சியால் அவங்களுக்கு மிதுன ராசிக்கு கை கூடும். திருமணம்னு இல்லைம்மா, ஒரு ரெண்டு வருஷமாக வேலைக்கு போகாமல் இருக்கார் எங்கள் வீட்டுக்காரு, இல்லைனா ஒரு ரெண்டு வருஷமாக நான் வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு வேலை கிடைக்கல, ஆறு மாதம் ஆகுது வேலை போயிட்டு, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம், ஒரு ரெண்டு வருஷமாக அப்படியே லாங்காக அப்படியே போட்ட மாதிரியே இருக்குது, மூவ் ஆகாமல் இருக்குது. சரி, இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் லாங் டைமாக எதுவுமே ஒரு மூவ் ஆகவே இல்லை, அந்த கஷ்டம் நிலையாக கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், நான் மூவ் ஆகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களே, இந்த மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் ஏழாம் தேதி விடியக்கூடிய அந்த சூரிய உதயம் மிதுன ராசிக்கு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம், நல்ல எதிர்காலமும் மிதுன ராசிக்கு அமையும். இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு அவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குங்கம்மா.
மிதுனராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டீங்க எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் ஃபேவரபிளா தான் இருக்குன்னு. இருந்தாலும் இந்த பரிகாரம் இன்னும் கொஞ்சம் ஃபேவரபிளா மாத்தும் அப்படின்னா அது என்ன பரிகாரம்?
இல்லை, இப்போது மிதுன ராசிக்கு நல்லது நடக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்
ஏன் நல்லது நடக்க போகுதுன்னா, அவங்களுக்கு பத்தாம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போது ஏ எட்டு ஒன்பது கூடிய முழு பாவியாக சனி மாறி பத்தாம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ அந்த ஜோதிட சொல் ஜெயிக்கும், பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். அப்போ அந்த ஜோதிட சொல் ஜெயிக்கணும்னா உண்மையிலேயே பத்தாம் இடத்துல சனி வந்து உட்கார்றாரு. வீடு கொடுத்த குரு பகவான் மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் வந்து உச்சம் பெறுகிறார். இப்போ மிதுனத்துக்கு எப்படி நல்லது நடக்கும், இது ஒரு காரணமாக சொல்லுங்க அப்படின்னா, பத்தாம் இடத்தில் ஒரு பாவி இருக்க வேண்டும் என்ற வார்த்தைக்கு, ஜோதிட வார்த்தைக்கு இணங்க சனி போய் பத்தில் அமைந்து வீடு கொடுத்த சுபதரா சுபரான குரு பகவான் மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து உச்சம் பெறுகிறார். இந்த சனியும் குருவும் சந்தித்து கொள்கிறார்கள். அப்போ குரு சனி தொடர்பு மிதுன ராசிக்கு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். ஒரு சாதாரண ஒரு வேலை செய்கிறாங்க, ஒரு பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரம் ரூபாய்க்கு நார்மல் பீப்புள்ஸ் வேலை செய்கிறாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸ் பாயாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு துறையில் சாதாரண ஒரு கொரியர் பாயாக இருக்கலாம், இல்லை வந்து சம்திங் டெலிவரி பாயாக இருக்கலாம். அப்போ ஒரு கடை நிலையில் சாதாரண இடத்துல ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிற பையனாக இருந்தாலும் அவங்களுக்கு கூட வாழ்க்கை தரம் உயரும். அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் நீங்களே இமேஜ் பண்ணிக்கோங்க.
நிச்சயமாக மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் நல்ல முன்னேற்றம் உண்டு. சனி குரு தொடர்பு இவங்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல இன்கம்மை கிரியேட் பண்ணுறது மட்டும் அல்லாது ஃபண்டு ஃப்ளோ அதிகரிக்கும், ஃபண்டு டிமாண்டு குறையும். அப்போ நிச்சயமாக அந்த கடன் சுமைகள் அதெல்லாம் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விற்காத இடங்கள் விற்கிறது, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க, இடமே விற்காது. சரி, அந்த மாதிரிலாம் விற்கிறதுக்கான சான்சஸ்லாம் இது கிடைக்கும். ஸோ மிதுன ராசிக்கு சிறப்பாகவே இருக்கும்.